கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, இந்த மன்னாவை கேட்டு நீங்கள் அனுதினமும் பயனடைவீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். மேலும் இதனுடைய விவரங்களுக்கு Elim A G Church Velachery அந்த யூடியூப் சேனலுக்கு போனீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றபடி கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க, அவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இப்பொழுதும் இந்த நாளிலே தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் நாம் பார்க்கும் பொழுது அங்கே ஆறாவது வசனம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்திலே சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் மட்டும் இருந்தால் போராது, ஆனால் நாம் தேவனை தேடுகணும். தேவன் எப்படிப்பட்டவர், அப்படிப்பட்டவரை அறிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு தேட வேண்டும். அவர் பலனளிக்கிற பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும். அப்படியாக அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே ஒரு குரு இருந்தார். அந்த குருவுக்கு ஒரு சிஷ்யன் இருந்தார். அந்த குரு என்ன செஞ்சார், அந்த சிஷ்யனிடம், தம்பி, இன்று இரவு இந்த ஒட்டகத்தை பத்திரமா பார்த்துக்கணும், நீ ஒட்டகத்தை நல்லா கட்டி வைத்துட்டு நீ பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த சிஷியனும் அப்படியே என்ன செஞ்சிட்டாரு, பல நாட்களாக இப்படி செஞ்சிட்டு இருந்தார். ஒரு நாள் மிகவும் களைப்படைந்தவராய் அதை என்ன செஞ்சிட்டாரு, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே இந்த ஒட்டகத்தை நீங்கள் பார்த்துக்கங்கப்பா, எனக்கு இன்னைக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது அப்படின்ட்டு படுத்துட்டார். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது ஒட்டகத்தை காணோம். உடனே குரு வந்து கேட்குறார், ஒட்டகம் எங்கப்பா அப்படின்னு கேட்டார். ரொம்ப டயர்டாக இருந்தது, நான் இறைவனிடம் ஜெபம் பண்ணிவிட்டு நான் படுத்துட்டேன், நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி மூன்று முறை ஜெபம் பண்ணினேன். மூன்று முறை ஜெபம் பண்ணிவிட்டு கர்த்தர்கிட்ட பார்த்துக்குங்க, நீங்கள் என்கிட்ட கோபப்படாதீங்க ஐயா, நீங்கள் கோபப்பட வேண்டியது இறைவனிடத்தில் கோபப்படுங்க அப்படின்னார். உடனே குரு சொன்னாராம், தம்பி உனக்கு பசி எடுக்குது, நீ பசிக்குதுன்னு ஆண்டவர்கிட்ட ப்ரே ப்ரேயர் பண்ணுற, சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறாரு, ஆனால் இறைவன் வந்து உன் வாயில் வச்சு ஊட்டுவாரா? ஊட்டுவாரா? இல்லையே, ஊட்ட மாட்டாரே. நீ தானே சாப்பாடு எடுத்து சாப்பிடணும். அதே போல் நாம் ஜெபிக்க வேண்டும், இறைவனிடம் தேட வேண்டும், அதன் பிறகு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும் அல்ல அல்லவா?
அப்படின்னு அந்த குரு சொன்னார். இன்றைக்கு நீங்கள் அநேகர் அப்படி தான். இன்றைக்கி விசுவாசம் இருக்குது, ஜெபம் இருக்குது, அப்படியே பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க, வீட்டில் இருந்துறீங்க. ஆனால் அதை செயலில் காட்டணும். இங்கே பாருங்கள், மார்க் எழுதின சுவிசேஷத்தில் இங்கே ஐந்தாம் அதிகாரத்தில் ஒரு சகோதரி இருக்காங்க. அந்த சகோதரி என்ன செய்கிறாங்க, பன்னிரெண்டு வருஷமாக பெரும்பாடு உள்ளவர்களாக இருக்காங்க. உதிரப்போக்கு போய்கிட்டே இருக்குது, போய்கிட்டே இருக்குது. என்ன செஞ்சாங்க, ஒரு நாள் ஏ எல்லா பணத்தையும் செலவழிஞ்சிட்டாங்க. இனி ஒரு பைசா கூட செலவில்லை. பார்க்காத வைத்தியர்களே கிடையாது, எவ்வளோ வைத்தியர்களை பார்த்துட்டாங்க. ஆனால் ஒரு நாள் இயேசு அற்புதம் செய்கிறவர் என்று கேள்விப்பட்டார். இயேசு கிறிஸ்துவை கேள்விப்பட்டு, she cannot walk, அவளால் நடக்க முடியாது, உதிரப்போக்குள்ள பெண்கள் நடக்க முடியாது. மெதுவாக அந்த மூணு கிலோமீட்டர் நடந்து போய் அப்படியே போய் இயேசு கிறிஸ்துவுடைய அந்த வஸ்திரத்தை தொட்டுட்டார். உடனே ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு போணுச்சு. ஏனென்றால் ஆண்களை தொடக்கூடாது, தீட்டுப்பட்ட பெண்கள், யூதர்களை தொடக்கூடாது, அது சட்டம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவரிடத்திலிருந்து வல்ல ஒரு வல்லமை புறப்பட்டு போய் அந்த மகளை தொட்டது. ஆண்டவர் கேட்டார், என்னை தொட்டது யார் என்று கேட்டார். எல்லாரும் நெருக்கி கொண்டிருக்காங்களே ஆண்டவரே, என்னை தொட்டது யாருன்னு கேட்குறீங்க. இல்லையே, யாரோ ஒருவர் என்னை விசுவாசத்தோடு தொட்டது. அந்த அம்மா முன்னாடி ஓடி வந்து விழுந்து, ஆண்டவரே நான் தான் தொட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போ என்று சொன்னார். உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் ஆண்டவரை தேடுவதிலே முயற்சி செய்வோமா? விசுவாசம் கிரியைகள் இருக்கணும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. எதையும் நாம் கிரியைகளை காண்பிக்க வேண்டும். கர்த்தர் இன்றைக்கு உங்கள் வேதனைகளை நீக்கி ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற வேதனைகளை நீக்கி அவர்களுக்கு நல்ல சுகம், நல்ல ஆரோக்கியம், நல்ல சமாதானத்தை தந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்து வழி நடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody.